இனி கடலுக்கடியில ஒளிந்தாலும் மாட்டிக்கிடும் இந்தியாவின் புத்தம் புதிய ரகசியம். நம்ம நாட்டு கடற்படைக்கு ஒரு பிரம்மாண்டமான அப்டேட். அடுத்த 60 வினாடியில் நீங்க கேட்க போறது எதிரி நாட்டு தூக்கத்தை கெடுக்கும். இப்போ எல்லாரும் கடற்படையோட ஆழம் குறைந்த நீர் பாதுகாப்பு பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கடற்கரையை ஒட்டிய பகுதியில தான் நீர்மூழ்கி கப்பல் அச்சுறுத்தல் அதிகம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த அச்சுறுத்தலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்தியா முழுக்க முழுக்க உள்நாட்டிலேயே ஒரு அதிநவீன போர்க்கப்பலை ரெடி பண்ணிருக்கு. அதுதான் INS Mahe. இதோட 80% பாகங்கள் இந்திய தயாரிப்பு. முக்கியமா கடலுக்கு அடியில வர்ற எதிரி நீர்மூழ்கி கப்பலை தேடி துரத்தி அழிக்கிறது தான் இதோட வேலை. நம்ம தற்சார்பு இந்தியாவுக்கு ஒரு பெரிய வெற்றி இது. இந்த கப்பலுக்கு கேரள கடற்கரையில உள்ள மாஹே நகரத்தோட பேரை வச்சிருக்காங்க. இது நம்ம தென்கடலோட பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியுதா? இந்த மாஹே சும்மா இல்லைங்க. இதுல ABS sonar சிஸ்டம்னு ஒன்னு இருக்கு. இது ஆழம் குறைஞ்ச தண்ணியில கூட துல்லியமா நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கும். அது மட்டும் இல்லாம INS மாஹேவோட முக்கியமான திறன் என்னன்னா, எதிரி டார்பிடோவை பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆயுதத்தை ஏவி அந்த டார்பிடோவையே ஏமாத்தி திசை திருப்பிடும். அடட, இதுக்கு தான் இதுக்கு சைலண்ட் ஹண்டர்ஸ்னு பெயரு. அமைதியா வந்து வேட்டையாடிட்டு போகும். இனி யாரும் நம்ம கடலோர எல்லைக்குள்ள சத்தமில்லாம நுழைய முடியாது. மாஹே கிளாஸ்ல மொத்தம் 8 கப்பல்கள் வரை இருக்கு. இது நம்ம நாட்டின் பாதுகாப்பை பல மடங்கு அதிகப்படுத்தும். அடுத்த வருஷம் மார்ச்சுக்குள்ள INS Malvan கப்பலும் கடற்படையில சேரும். நம்ம பாதுகாப்பு இரும்புச் சுவரா மாறப்போகுது. உள்நாட்டு தயாரிப்பில் வந்த இந்த INS Mahe இந்திய கடற்படைக்கு கிடைத்த மிகப்பெரிய பலம்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.